ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தந்தை மகளுக்கு சொல்லும் ஆற்றல் நம்பர் 11. அவங்க சாயந்தரம் அதிக மாலை நேரத்தில் அந்த குடிகாரரும் அவர் குடும்பமும் அவர் பிள்ளைகளும் அங்கே உட்கார்ந்துருக்கும் டிஃபன் சென்டருக்கு 6 மணிக்கெல்லாம் போய் நல்லா குளிச்சுட்டு நீராடிட்டு சுத்தமாக வர்றாங்க. வந்தவுடனே அந்த பிள்ளைங்களுக்கு விதவிதமான சூப்பு, இடியாப்பம், கறி இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த சூப்பு, அந்த இடியாப்பம், அந்த கறி இதையெல்லாம் அந்த பிள்ளைங்க சாப்பிடும்போது, மம்மி நீங்கள் அன்னைக்கு வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, அன்னைக்கு கொஞ்சமோண்டு கொண்டு கொடுத்தீங்கள, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு மம்மி அப்படின்ட்டு அந்த பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுது. அந்த குடிகாரரும் அந்த சூப்பு, அந்த இடியாப்பம், அந்த கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க சந்தோஷமாக சாப்பிட்றத பார்த்து அப்படியே கண்ணீர் வடித்தார். அவங்க வீட்டுக்காரம்மா அப்படியே பார்த்துச்சு, நம்ம 2 பிள்ளைகள் பிறந்து ஸ்கூலுக்கு போகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் உணவு காரியங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு அப்படியே ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தா, சொம்பை எடுத்துகிட்டு போய் டீ கடையில் போய் டீயை வாங்கி 2 பொறையை வாங்கி அதை நாலாக வெட்டி அதை டீயில் முக்கி சாப்பிட்டுட்டு அதுவே பத்தலை பத்தலை பக்கத்தில் விருந்தாள் வந்தால் கொஞ்சம் கொடுக்க முடியலன்ட்டு, இதை தவிர நம்ம வாழ்க்கையில் சூப்பு, இடியாப்பம், கறி யாராவது பெரிய பணக்காரங்க கொடுத்தா தானே நம்ம சாப்பிட்டோம். நம்மளா என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நாள் சாப்பிட்ருமா அப்படி நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்படியே பார்த்து இங்கே போகும்போது 2 குடி 3 குடிகாரங்க ஒன்றா சேர்ந்துட்டு, ஏய் நம்ம கோந்தா வரவே இல்லையடா, எங்கடா அப்படிங்கிறாப்புல. கோந்தா ஃபேமிலியோட போய் ஒரு ஃப்ளாட்டில் போய் ஐக்கியமாயிட்டாமடா, குடியெல்லாம் விட்டுற போகிறானா, ஏ அவன்லாம் குடியை விட்டா நம்மளாம் எப்படிடா பொழைக்கிறது, வாடா போய் பார்ப்போம் கோந்தாவை, ஒரு கட்டிங் தான் அடிச்சிருக்கோம், போய் கோந்தாவை கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த 3 குடிகாரங்களும் இந்த ஃப்ளாட்டை நோக்கி வர்றாங்க. இங்கே குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக குடிச்சிருக்கும்போது தூரத்தில் நின்று விசு விசுன்னு சிக்னல் கொடுக்குறானுங்க குடிகாரன் சிக்னலை. அது என்னம்மா ஒரு வித்தியாசமான சவுண்டு கேட்குதுன்னா, இல்லைம்மா பார்க்காதீங்க, அவனுங்க என்னோட சேர்ந்த குடிகாரனுங்க, என்னை குடிக்க கூப்பிட்றதுக்காக டைம் ஆச்சுன்னு வந்திருக்கானுங்க, நான் போக போகிறதில்ல, என் பிள்ளைங்களை விட்டு போக மாட்டேன்னு கதறான். சரி சரி, உன் பிள்ளைங்க மாதிரி தானே அவனுக்கும் பிள்ளைங்கள் இருக்குது, எல்லாம் ஒரு வயசு தானே, அவங்களையும் உள்ள கூப்பிடு அப்படிங்கிறாப்புல.
அதுக்குள்ளே அவங்க ஒய்ஃபு போய் அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. வந்தவங்களுக்கு ஃபுல்லாக சூப்பு, இடியாப்பம், கறி இதெல்லாம் வச்சு கொடுத்து நல்லா சாப்பிடுங்க அப்படின்னாப்புல. அதுக்குள்ளே குடிக்காரன் இல்லை இல்லை இதை சாப்பிட்றதுக்கு போய் குளிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா குளிச்சுட்டு வந்தோடனே அவனுக்கு போகாத பாதை இறங்கி அப்படியே வந்தானுங்க. சொன்னபடி கேட்டுக்கிட்டாங்க. உட்காந்து இடியாப்பம், கறி, சூப்பு இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகு, சரி இப்போ நம்ம எல்லோரும் ஜெபம் பண்ண போகிறோம், ஒரு 10 நிமிஷம் நான் பேசுவேன், உட்காந்து கேளுங்க, அப்புறம் ஜெபிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு. கோந்தாங்க தான் இருப்பார், அதுக்கு பிறகு தண்ணி அடிக்க கூப்பிட்டா கூப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிறாப்புல. சரி, ஏதோ இடியாப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க, சாப்பிட சொல்லிட்டாங்க, இதை விட்டுட்டும் போக முடியாது, குளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க. அவங்க ஆண்டவரை துதிச்சு ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு, நானும் உங்களை மாதிரி ஏழை உள்ள குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். நம்ம ஆண்களும் சரி பெண்களும் சரி சரியான உணவு கிடையாது, சரியான படிப்பு கிடையாது, சரியான உடுப்பு கிடையாது. ஆனால் நம்ம எல்லாருமே உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்துலேயும் கோர்ட்டு ஜெயிலுன்னே இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படி நான் நினச்சி பார்த்தேன். இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு வறுமை தான். என்னுடைய பேக்ரவுண்டை சொல்லணுன்னா நேரம் ஆகும், நாளடைவில் தெரிஞ்சிக்காங்க. இப்போ நான் வசதியாக இருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போலோ நீர் பாய்ச்சான், ஒருத்தன் உழுதான் தேவன் விளைய செய்தார். உங்களையும் கடவுள் ஆசீர்வதிக்கணும், கடவுள்கிட்ட கேட்டுக்கிறப்பா. சரிப்பா, உங்கள்கிட்ட இப்போ நான் 4 கேள்வி கேட்குறேன்னு சொல்லுங்கன்னாப்புல. எல்லா மனிதர்களுக்கும் கடவுள் நல்லா கண்ணை கொடுத்துருக்காரு, நல்லா காது கொடுத்துருக்காரு, வாய் கொடுத்துருக்காரு, மூக்கு கொடுத்துருக்காரு. இப்படி ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக இருக்குது. திடீர்னு ஒரு ஆளுக்கு கால் உடஞ்சிட்டா நார்மலாக நடக்க முடியுமா? முடியாது. கை உடஞ்சிட்டா நார்மலாக நடக்க முடியுமா? முடியாது. கண்ணு கெட்டு போச்சுன்னா பார்க்க முடியுமா? முடியாது. காது கெட்டு போச்சுன்னா பார்க்க முடியுமா? முடியாது. இப்படி எத்தனையோ பார்ட்ஸுகள் சேர்ந்த உடம்பு தானே நாம். அப்போது நம்மளுக்குள்ளே எத்தனை விதவிதமான மனிதர்கள் இருக்காங்க. நம்ம பிள்ளைங்களை பாரு, இன்னைக்கு உன் பிள்ளைய நினச்சி நீயே கண்ணீர் வடிக்கிறான். என் பிள்ளைங்களுக்கு நான் ஒரு சத்தான உணவை கொடுத்ததே இல்லையேன்ட்டு வேதம் சொல்லுது. இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பும்போது என் ஜனங்கள் சொப்பனம் காண்போர் போல் இருப்பார்கள். இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பும்போது என் ஜனங்கள் சொப்பனம் காண்பவர்கள் போல் இருப்பார்கள். ஆமாம், இன்னைக்கு சொப்பனம் கண்டிருக்கீங்க. குடிகாரனாக வந்து மனைவி மரிக்க போய் அவளை காப்பாற்றி வந்து இங்கே உணவு சாப்பிட்டு அந்த உணவை பார்த்து தன் குழந்தைகளுக்காக கண்ணீர் வடித்து பின்பு உங்கள் கூடயே சேர்றதுக்கு பயந்து போயிருக்கான். உங்கள் குழந்தை இப்படி தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மிக்க வசதியாக இருக்கிற மனிதர்களுக்கும் வசதி இல்லாத மனிதர்களுக்கு என்ன வித்தியாசம்? நானும் உங்களோட இருக்கும்போது வசதி இல்லாமல் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஞ்சியும் கூழும் குடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா, இன்னைக்கு குடும்பத்தில் வசதியாக வாய்ப்பாக இருக்கிறேன். எல்லாம் ஒரே ஜென்ரேஷன் தானே. என் வாழ்க்கை மாறி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை மாறாதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள்.
நம்ம ஒரு பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் சத்து கிடைக்கும். ஒரு சாதத்தை சாப்பிட்டா சத்து கிடைக்கும். ஒரு ஜூஸு சாப்பிட்டா சத்து கிடைக்கும். இந்த குடிங்கிற ஒரு பொருளை சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்ஸாக கெட்டு போகும். குடிச்சை அடிமையாக போய் அழிஞ்சு போகிறதுனால நம்ம வாழ்க்கையில் என்ன நிச்சயம் இருக்குது? குடிகாரங்க, இந்த ஏரியாவில் பிறந்தவங்க குடிகாரங்க, இந்த குடிக்கு பணம் இல்லைன்னா திருடுறவங்க, இந்த குடிக்கு பணம் இல்லைன்னா அடிதடி போடுறவங்க, இந்த குடிக்கு பணம் இல்லைன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, இப்படி இவ்வளோ கெட்ட பேரோட நம்மளுக்கும் நம்ம மனைவிகளுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் சேர்ந்து வாழ்கிறோமே. இதில் ஒவ்வொரு பாசு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யுது. நம்ம ஏன் நம்மளை திருத்திக்கிடக்கூடாது? அதனால் உங்களுக்கு 40 நாளைக்கு நான் இந்த மாதிரி ஃபுட்டும் கொடுத்து உங்களுக்கு என்னால் சேர்ந்த அனுபவங்களையும் கேட்குறேன். இதுக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கைகள் மாறும். அந்த மாற்றத்தை கடவுள் கொண்டு வருவார். இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பும்போது சொப்பனம் காண்பவர்களை போல் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கையின் சிறையிருப்பை மாறணும். அதுக்கு நீங்கள் முதல்ல சாப்பிடணும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு எல்லோரும் இங்கே வந்து சாப்பிட்றீங்க, போயிடுங்க. மத்தியானம் கரெக்டாக 1:30 மணிக்கு எல்லோரும் இங்கேயே வந்து சாப்பிடுங்க, போயிடுங்க. 6:30 மணிக்கு எங்கே இருந்தாலும் எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு இங்கே வந்துடுங்க, சாப்பிடுங்க. 8:30 மணிக்கு சாப்பாடை சாப்பிட்டுட்டு படுத்துருங்க. இப்படி 40 நாளைக்கு உங்களுக்கு ஃபண்டு தரேன். முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், உங்கள்கிட்ட மார்வாடி சீட்டு எவ்வளோ இருக்குன்னு கேட்டாப்புல. அப்போ அந்த பொண்ணு சொன்னால், எங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகை அடைய வச்ச 4 சீட்டு இருக்குது, தண்டல் வாங்கியிருக்கோம், மாத வட்டி வாங்கியிருக்கோம் அப்படின்னாங்க. முதலாவது நீங்கள் போயிட்டு உங்கள் நகையோட வேல்யூஷன்லாம் எடுத்து விற்றுட்டு அதில் அசல் எவ்வளோ தேருதோ அந்த நகையை மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாப்புல. இல்லைம்மா, அந்த நகையை நாங்கள் எல்லாம் சின்ன சின்ன வீடு வச்சுருக்கோம், அங்கே வச்சா திருடு போயிடும். சரி பரவாயில்ல கொடுங்க, நான் சேஃபாக அங்கே வச்சுக்கிடுறேன், என் வீட்டில் வச்சுக்கிடுறேன், உங்கள் பணத்தெல்லாம் கொடுங்க, நான் கணக்கெழுதி என் பேங்கில் போட்டுக்கிடுதேன். நீங்கள் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும். இஸ்ரவேல் ஜனத்தை சிறையிருப்பை திருப்பும்போது உங்களுக்கு கடன் இருக்கக்கூடாது, வியாதி இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, கண்ணீர் இருக்கக்கூடாது, குடி இருக்கக்கூடாது, போதை இருக்கக்கூடாது. அதனால் உங்கள் நகையெல்லாம் விற்று திருப்பி அசலை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. எல்லா கடனையும் ஒழிச்சிருங்க. இனி நீங்கள் கடனே வாங்கக்கூடாது. ஆனால் டெய்லி வேலைக்கு போயிருங்க, இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கங்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இங்கே வந்து டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு போகணும். மத்தியானம் 1:30 மணிக்கு வந்து சாப்பிடணும். நீங்கள் என்ன வேலை செய்வீங்களோ அந்த வேலைக்கு போங்க. சாயந்தரம் 6 மணிக்கு வாங்க. என்ன டிஃபன் பண்ணுங்க, 8:30 மணிக்கு சாப்பிடுங்க, ஜெபம் பண்ணுங்கள், தூங்க. 40 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கைகளை கடவுள் மாற்றுவாருங்கிறாங்க. அவங்களும் யோசனை பண்ணி இனி இந்த கோந்தா மாதிரி நம்மளும் நம்ம பிள்ளைகளுக்காக வாழணும்னு சொல்லி அந்த 3 பேரும் இவங்களோட சேர்ந்து அவங்க மனைவிகிட்ட போய் சொல்கிறாங்க.
அந்த மனைவிகளும் சந்தோஷப்படுறாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை மாறிச்சுன்னா நம்ம வாழ்க்கையிலும் மாறாதா? கடவுள் மாற்ற மாட்டாரா? கடவுள்னா என்ன என்று ஒவ்வொரு நாளும் போதிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்களாம். எல்லாருக்கும் சாமியார் இருக்காங்க. நம்மளை மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்கு யார் இருக்காங்க? வர்றவங்களும் கொஞ்சம் பந்தாவாகவே இருக்கிறாங்க. நல்லதை சொன்னாலும் நமக்கு கேட்குற எண்ணங்கள் இல்லை. அவங்க மேல் லெவலில் சொல்கிறாங்க, இங்கே கீழ் மட்டத்திலேருந்து ஒரு ஜனம் வந்திருக்கு, அவங்களுடைய சொல்ல நம்ம கேட்போமேன்ட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு மனமாற்றம். பணங்களால் கட்டிய ஆலயங்களை விட இருதயங்களாலும் மக்களின் எண்ணங்களால் கட்டிய ஆலயங்களே பெரியது. அல்லேலூயா, ஆமேன்.